Bigg Boss season எயிட்டோட title winner இவரா? ஐம்பது லட்சம் இவருக்கு தான் சொந்தமா அப்படிங்கிற மாதிரி இப்போ பிக் பாஸ் பார்வையாளர்கள் பேசிக்கிறாங்க. ஸோ யார் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஆக்சுவலாக இந்த பிக் பாஸ் ஷோ பார்த்தீங்கன்னா இப்போ விறுவிறுப்புக்கு பஞ்சமே இல்லாமல் போய்கிட்டு இருக்குது. எண்பத்தி அஞ்சு நாட்களை கடந்துள்ள நிலையில் இப்போ பார்த்தீங்கன்னா மொத்தமாக பத்து போட்டியாளர்கள் மட்டும் தான் வந்துட்டு இருக்கிறாங்க. அதே போல் இந்த வீக் பார்த்தீங்கன்னா டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க்குமே நடந்துட்டு வருது. ஆமாம், இந்த வாரம் எல்லாருமே ஆவலோட எதிர்பார்த்த டிக்கெட் டு ஃபினாலே பார்த்தீங்கன்னா நடந்துட்டு வருது. இதில் வெற்றி பெற அந்த ஒரு போட்டியாளர் டேரெக்டாகவே ஃபினாலேவுக்கு தேர்வாகிடுவார். அது யாராக இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கறதுக்காக எல்லாருமே ஆவலோட இருக்கிறாங்க. டிக்கெட் டு ஃபினாலே பற்றின பேச்சு ஒரு பக்கம் இருந்தாலும் பிக் பாஸ் சீசன் எயிட்டில் டைட்டில் வினர் இவர் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லி ரசிகர்கள் சிலர் பார்த்தீங்கன்னா பேசிட்டு வராங்க. அதன்படி சௌந்தர்யா தான் பிக் பாஸ் சீசன் எயிட்டோட டைட்டில் வின்னர் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதே போல் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் தான் டைட்டிலை வின் பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போது பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருக்கிற பத்து போட்டியாளர்களில் இவங்க ரெண்டு பேருக்கும் இடையே தான் கடுமையான போட்டி அப்படிங்கிற மாதிரியாவும், இவங்க ரெண்டு பேரில் ஒருத்தவங்க தான் டைட்டிலை வெல்ல போகிறாங்க அப்படிங்கிற மாதிரியாவும் ரசிகர்களிடையே பார்த்தீங்கன்னா பேசப்பட்டுட்டு வருது. ஆனால் இறுதியில் என்ன நடக்கும் அப்படிங்கிறத யாராலையுமே கணிக்க முடியாது. கமலஹாசன் சொல்கிறது போல தான் எதிர்பாராத எதிர்பாருங்கள் அப்படிங்கிறதான் இந்த பிக் பாஸ் போட்டி அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக கடைசியில் எதனா எதிர்பாராத ட்விஸ்ட் நடந்தாலுமே ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.